மின்கொடி வலைக்காட்சி பார்வையாளர்களுக்கு வணக்கம். மின்கொடி வலைக்காட்சியில் முதற்கட்டமாக தமிழ் எழுத்தாளர்களின் சிறந்த 100 சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு காணொலியிலும் 3 கதைகளாக பதிவு செய்ய இருக்கிறோம். ஒவ்வொரு காணொலியும் அந்த சிறுகதை எழுத்தாளரின் அறிமுகம், சிறுகதையின் சாரம், அதன் சுருக்கமான மதிப்பீடு என்பதாக இருக்கும். இனி மின்கொடியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகள் 100. முதல் சிறுகதை ந.பிச்சமூர்த்தி எழுதிய தாய். ந.பிச்சமூர்த்தி தமிழ் சிறுகதையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர். தமிழ் புதுக்கவிதையின் தந்தை என்று அறியப்படுபவர். கட்டுரைகள், நாடகங்கள், இலக்கிய திறனாய்வுகள் என்று பல தளங்களில் செயல்பட்ட ஆளுமை மிக்க ஒரு எழுத்தாளராக இருந்தவர். மனிதர்களின் வாழ்க்கை முறைகளை கவனித்து அறிந்து கொண்ட அறிவின் வீச்சினால் உருவானவை அல்ல அவர் கதைகள். மாறாக வாழ்வின் மேடு பள்ளங்களை கவனித்து கசிந்துருகி பரிவுற்று பதறியதால் அவரை கரைத்து கொண்டு உருவானவை அவர் கதைகள். அவர் கதைகளில் தாய் எனும் சிறுகதை பரிச்சார்த்தத்துடனும் மிகுந்த மனிதநேயத்துடனும் தாய்மை எனும் உலகளாவிய படிமத்தை அளந்து கட்டிய நெல்மணிகளைப் போல் சொற்சிக்கனத்துடன் எழுதப்பட்ட ஒரு கதையாகும். எழுத்தாளர் சுந்தரராமசாமி ந.பிச்சமூர்த்தியின் கலைமரபும் மனிதநேயமும் என்ற நூலில் இக்கதை பற்றி கூறும்போது, நினைவை பற்றி கொண்டு காலத்தை தாண்டி வரும் கதைகளின் சூட்சுமங்களை மொழியால் அள்ள முடியுமா என்பது தெரியவில்லை. ஆனால் தாய் எனும் இச்சிறுகதை காலத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எழுத்தாளர் பாவண்ணன் இச்சிறுகதையை உலகில் கருணை, இரக்கம், அன்பு, தாய்மை போன்ற சொற்களுக்கு பொருள் குன்றாத வரைக்கும் இதுபோன்ற கதைகளுக்கு உள்ள ஈர்ப்பு குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும் என்று பதிவு செய்திருக்கிறார். கதை முழுக்க முழுக்க ஒரு ரயில் பயணத்தில் நடைபெறுகிறது. எங்கு கிளம்பி எங்கு முடியும் அந்த பயணம் என்று சொல்லப்படாத பயணம். ஒரு தாய் தன் குழந்தையோடு உட்கார்ந்திருக்கிறாள். குழந்தை அழுகிறது. குழந்தைக்கு பாலூட்ட அவள் மார்பில் பால் சுரக்கவில்லை. கரையை தொட்டு தொட்டு திரும்பும் அலையைப் போல தாயின் மார்பில் பால் அருந்த முனைந்து தோற்கிறது குழந்தை. மேலும் உறிஞ்சினால் ரத்தம் மட்டுமே வரும் என்கிற நிலை. அழுது அழுது குழந்தை தூங்கிவிடுகிறது. அதே பெட்டியிலேயே இன்னொரு தந்தை பயணம் செய்கிறார். அவர் அருகிலும் சில குழந்தைகள் இருக்கிறார்கள், தாயற்றவை. கை குழந்தை அழுகிறது. கக்குவான் இருமல். அமைதிப்படுத்த தெரியாத தந்தை பாட்டிலில் இருக்கும் பிராந்தி துளிகளை குழந்தையின் வாயில் ஊற்றி தூங்க வைத்து விடுகிறார். அவர் கொடுத்தது மருந்து என்று மற்ற பயணிகள் எண்ணிக்கொண்டு விடுகிறார்கள். பிறகு அதை பற்றி கேட்கும் கிழவியிடம் பேச்சு வாக்கில் கொடுத்தது மருந்தல்ல என்றும் பிராந்தி துளிகள் என்றும் சொல்கிறார் அந்த தந்தை.
சிறிது நேரம் கழித்து விழித்துவிட்ட குழந்தை மீண்டும் இருமலால் அவஸ்தைப்பட்டு அழுகிறது. வேறு வழியின்றி தந்தை பிராந்தி பாட்டிலை எடுக்க முற்படும் போது சற்றென்று அந்த தாய் குறுக்கிட்டு தடுத்து, பிராந்தியை தொடாதீங்க, பிள்ளையை என்கிட்ட கொடுங்க என்று ஆவேசமுடன் சொன்னபடி குழந்தையை வாங்கி தன் மார்போடு அணைத்துக் கொள்கிறாள். இத்துடன் கதை முடிகிறது. கதையில் வருகிற அந்த பெண் தன் குழந்தைக்கு தாய் என்கிற நிலையிலிருந்து அடுத்த ஒரு குழந்தைக்கும் தாய் என்கிற நிலையை நோக்கி இயல்பாக நகர்ந்து விடுகிறாள். அவள் மனம் மிக இயல்பாகவே விரிவு கொண்டு விடுகிறது. அந்த பெண்ணை இந்த உலகத்து தாய்மையின் படிமமாக நாம் உள்வாங்கிக் கொள்ள எந்த தடையும் இல்லை. கதையின் ஓரிடத்தில் அழும் குழந்தையின் அலறல் கேட்டு அதில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் ஒரு கிழவி சொல்கிறாள், அத்தா பிள்ளையை கொஞ்சம் எடுத்து விடேன் என்று. அதற்கு அந்த தாய், எல்லாம் ஆயிடுச்சு, மொக்கு மொக்குன்னு குளிச்சுட்டு கத்துது, இம்மி பால் இல்லை, ரத்தம்தான் வரும் என்று சொல்கிறாள். அடுத்து வரும் கவிதாவிலாசத்துடன் கூடிய வரிகளை பாருங்கள். குழந்தை அம்மாவிடம் பாலருந்த மடிமீது முட்டி மோதுவதை கரை மீது மோத வரும் அலை போல என்று குறிப்பிடுகிறார். அதே நேரத்தில் அந்த தாய் பாலில்லாத வேதனையுடன் குழந்தையை அலுப்பாக தள்ளிவிடுவதை பூமி அலையை புறக்கணிப்பது போல என்று சொல்கிறார். அதிலும் இந்த கதையை எப்படிப்பட்ட சொற்சிக்கனத்துடன் கூடிய வார்த்தைகளால் முடிக்கிறார் பாருங்கள். அந்த தாய் குழந்தையை இரு கையாலும் வாங்கி தன் உலர்ந்த மார்போடு சாத்தி கொண்டாள். குழந்தையின் இருமல் ஓய்ந்தது. அவள் நெஞ்சில் அருள் சுரந்தது. ஆனால் மார்பில் பால் சுரந்ததோ என்னவோ.